விஷ்ணு சீசனுக்கு சீசனுக்கு ஒரு லவ் கண்டென்ட் வந்து கொடுக்குற. போன சீசனில் உள்ளே இருந்த தரமாக கண்டென்ட் கொடுத்த, இந்த சீசன் வந்து ஒரு அரை மணி நேரம் தான் உள்ளே இருந்த தரமான கண்டென்ட் கொடுத்துட்டு வெளியில் போயின்னுக்கிற. உன்னை சத்தியமாக வந்து புரிஞ்சிக்கவே முடியல. ஆனால் இந்த சீசன் கம்பேர் பண்ணும்போது போன சீசனில் இருந்த அந்த லவ் அப்படின்னு பார்க்கும்போது பயங்கர வைபாக இருந்தது. போன சீசன் கம்பேர் பண்ணும்போது இந்த சீசனில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்தாலுமே இது வேறு லெவல் வைபாக இருக்குது. போன சீசன் லவ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. நம்ம பூர்ணிமாவும் நம்ம விஷ்ணுவும் தான் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக உருகி உருகி வந்து காதலிச்சாங்க. எனக்கு இப்போ வந்து மைண்ட் முன்னாடி வருது. அதாவது சௌந்தர்யா அவர்கள் வந்து க்யூட்டாக will you marry me அப்படின்னு சொல்லிட்டு என்ன தான் வந்து கடிதத்தை கொடுத்து வந்து ப்ரப்போஸ் பண்ணாலுமே நம்ம கண்ணு முன்னாடி வருது என்ன அப்படின்னா, இதே பிக் பாஸ் வீடு இதே செட்டுக்குள்ளே தான் போன வாட்டி வந்து ஒரு காதல் கதை நடந்தது. நம்ம இந்த ஒரு ஆஃப் அன் ஹவரை தான் பார்க்குறோம். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பல நாட்கள் வந்து காதலிச்சாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பூர்ணிமாவும் நம்ம விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து பல நாட்கள் வந்து காதலிச்சாங்க. அந்த இது பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே வந்து ஓடினே இருக்குது. ஏன்டா டேய் எவ்வளோ பெரிய ஷோ, எங்களை வந்து முட்டாளாக நினைக்கிறீங்களா, என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. சாதாரணமாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணிவிட்டு நீ வந்து வெளியில் பேசுகிற, ப்ரப்போஸ் பண்ணுற, செட் ஆகலை, அந்த பொண்ணு வந்து உன்னை வந்து ஒதுக்கி விட்டு போகிறாங்க அப்படின்றலாம் அடுத்த விஷயம். ஆனால் நாங்கள் வந்து இப்படிக்கிறோம். பூர்ணிமாலாம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து எனக்கு வந்து என்னென்னே தெரியல, உள்ளுக்குள்ள ஒரு ஃபீலிங்காக இருக்குது, லவ்வுன்னு நினைக்கிறேன் டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட வந்து சொன்னதாக இருக்கட்டும், வந்து ப்ரப்போஸ் பண்ணதாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் வந்து ஒரு பாண்டிங்கில் ஏழு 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 பாட்டு போட்டு கட்டி பிடிச்சி ஆனதெல்லாம் இருக்கட்டும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது. ஆனால் அப்படி இருந்த மனுஷன் இன்றைக்கி வந்து சௌந்தர்யா கிட்ட வந்து விழுந்துட்டு தான் எனக்கு வந்து நம்பவே முடியல. எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, அப்படி ஒன்று இருந்திருக்கு அப்படின்றப்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும்போது அந்த கேப்பில் வந்து வெளியில் வந்திருப்பீங்க. பூர்ணிமா வெளியில் வந்துட்டாங்க, நீங்களும் வெளியில் வந்திருப்பீங்க, மீட் பண்ணிருப்பீங்களா மாட்டிங்களான்னு எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. ஆனால் அந்த ஃபீலிங்ஸோடு எப்படி தான் வந்து இவங்களால் வந்து இருக்க முடியுதுன்னு சொல்கிறது எனக்கு வந்து புரியல. எனக்கு அதே தான் வந்து மண்டையில் வந்து ஓட்டுக்குது. இப்போ ரியல் லைஃப் அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள பார்க்க போகிறது கிடையாது, அவன் பொழப்ப வந்து பாட்டலாம். ஆனால் வந்து சினிமா ஃபீல்டுக்குள்ளே வந்து இருக்கீங்கிறப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோவாக வந்துருக்கு, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் போல் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கிறப்ப பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த ஒரு எண்ணம் வந்து வராதா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே வந்து எழும்புது. என்னதான் வந்து கேள்வி எழும்புனாலுமே இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்க்கும்போது தான் இது வந்து ஸ்கிரிப்டடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. ஸ்கிரிப்ட் இதை வந்து பண்ணிடலாம், இந்த மாதிரி வந்து ஒரு லவ் கண்டென்ட், இந்த லவ் போர்ஷன் மாதிரி வந்து க்ரியேட் பண்ணுவோம். இதை பண்ணிட்டோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இதுக்கே தனியாக வந்து பேமெண்ட் கொடுப்பாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சந்தேகமே இருக்குது. இந்த மாதிரி பாரு, அங்கே பாருமா, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாம் அப்படின்னா உனக்கு வந்து பேமெண்ட் ஒரு 5% சேர்த்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களோ, இல்லை வந்து இவருக்கு அந்த மாதிரி சொல்கிறாங்களோ என்னமோ தெரியல. பட் வந்து எனக்கு என்னமோ அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்குமோ அப்படின்ற அந்த ஒரு யோசனை வந்து எனக்குள்ளே வந்து இருக்குது. பட் விஷ்ணு வந்து பயங்கர கேடி. வெளியில் இருந்துக்குன்னு போன சீசன்லேயே நீ வந்து சவுண்டுக்கிட்ட வந்து ஒரு கடலை போட்டு இருந்துக்கிற. ஆனால் அப்படி இருந்துமே போன சீசன் உள்ளே வந்து ஒரு கடலை போட்டிருந்தேன். இங்கே ஒரு பக்கம் கடலை, அங்கே ஒரு பக்கம் கடலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது டபுள் சைடு ஆகி போச்சு. அவ்வளோதான், ஒரே ஜாலி தான், கையிலேயே வந்து பிடிக்க முடியாது விஷ்ணுவை. நீங்கள் விஷ்ணு பண்ணக்கூடிய இந்த விஷயங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மறக்காமல் கமெண்ட்ல போடுங்க.